ஹலோ பியூட்டிஸ், நம்ம இன்றைக்கி ஒரு புது ட்ராமா பார்க்க போகிறோம். ட்ராமாவோட பேர் வந்து ஸ்வீட் ஹார்ட் சர்வீஸ். ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எல்லோரும் அவங்களோட இஷ்ட தெய்வத்தை வந்து வேண்டிக்கோங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி போட்ட புது ட்ராமா வந்து பிளாக் ஆகிடுச்சு. அதனால தான் வந்து வேறு ட்ராமா போடுறேன். இந்த ட்ராமாவையாவது எப்படியாவது ஃபுல்லாக போட்டு முடிச்சிடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங்லேயே ட்ராமாவோட ஹீரோவை தான் காட்டுறாங்க. இவனோட பேர் வந்து யுகா. இவனுக்கு வந்து என்ன வேலை கிடைச்சாலுமே அதை வந்து பார்ட் டைமாக பார்த்துக்கிட்டு இருக்கான். இவனோட மைண்ட் வாய்ஸ் ஃபுல்லாகவே எப்படியாவது காசு சம்பாதிச்சாகணும் அப்படிங்கிறத பற்றி தான் இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய சின்ன சின்ன வேலையெல்லாம் முடிச்சிட்ட பிறகு நியூட் மாடலாக இருக்கிறதுக்காக வந்திருப்பான். இவனை வந்து நடுவில் நிற்க வச்சு சுற்றி இருக்கிற எல்லாருமே டிராயிங் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸ்டார்டிங்கில் வந்து ஆஃப் நியூடாக தான் நின்றுட்டு இருப்பான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து ஃபுல் நியூடாக நிற்க ஆரம்பிச்சிடுறான். அப்போது ஒரு லேடி வந்து டிராயிங் பண்ணிகிட்டு இருக்கும்போது கீழே ஒரு பென்சில் விழுந்துடுது. ஆனால் யுகா வந்து நம்ம நியூடாக நிற்கிறோமே அப்படிங்கிறத பற்றிலாம் கேர் பண்ணிக்க மாட்டேங்கிறான். கீழே விழுந்த பென்சில் எடுத்து அந்த லேடி கிட்ட கொடுக்குறான். அந்த லேடி வந்து ரொம்பவே ஷை ஆகுறாங்க. அதுக்கப்புறம் திருப்பியும் வந்து வேற போஸ்ட் கொடுத்துட்ருக்கான். அப்போ கூட வந்து அவனோட மைண்டில் மணியை பற்றி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அந்த வேலையை முடிச்சிட்ட பிறகு ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு பாருக்கு வரான். அந்த பாரில் இருக்கிற எல்லா இடத்தையுமே வந்து அவன் வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கான். இது வந்து அவனோட ஃப்ரெண்டோட பார் போல இருக்குது. பக்கத்துலேயே வந்து வேற ஒரு ஃப்ரெண்டு உட்காந்துருக்கான். இவனோட பேர் வந்து ஜெய்மேன். நான் உனக்கு ஹெல்ப் பண்ணவா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கான். இதுக்கு யோகா வந்து அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அந்த பாரோட ஓனர் வரான். இவனோட பேர் வந்து டாகா. இவன் ஜேமினை பார்த்து நீ யோகாவை பார்க்க வந்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கப்புறம் ஜூஸ் குடிக்கிறியா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ஜேமின் வந்து அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு டாகா வந்து அப்படின்னா நீ யோகா கூட பேசிக்கிட்டு இரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். ஆனால் ஜேமின் வந்து டாகாவே வந்து பார்த்துக்கிட்டு இருக்கான். இதனால யூகா பேசுறது கூட அவன் காதில் விழுக மாட்டேங்குது. அதனால யூகா வந்து சத்தமாக கூப்பிடுறான். ஜேமின் வந்து என்ன அப்படின்னு கேட்குறான். நாளைக்கு கிராஜுவேட் செரிமோனி இருக்குல்ல, அதுக்கு நீ போக போறியா அப்படின்னு கேட்குறான். ஜேமின் வந்து நான் போக போகிறேன், நீ வரியா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு யூகா வந்து எனக்கு நிறைய பார்ட் டைம் வேலை வந்து இருக்குது, அதனால என்னால் வர முடியாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு ஜேமின் வந்து நீ நிறைய வேலை பார்க்குற, அப்படி இருக்கும்போது நாளைக்கு எந்த வேலைக்கு போக போகிற அப்படின்னு கேட்குறான். இதுக்கு யூகா வந்து நாளைக்கு நான் கண்டிப்பாக நியூட் மாடலாக மட்டும் போக மாட்டேன்னு நினைக்கிறேன், அதை தவிர வேற ஏதாவது வேலைக்கு போக போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இதை கேட்ட ஜேமினுக்கு வந்து கடுப்பாயிடுது. நீ அப்படி காசு சம்பாதிக்கணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்குறான். அது மட்டும் இல்லாமல் நீ உன்னோட ஃப்ரெண்டோட பார்ல வந்து தங்கியிருக்க, அங்கே வேலையும் பார்க்குற, இதுக்கு மேலே உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு யூகா வந்து என்கிட்ட காசு இருந்தால் தான் நான் வந்து சுதந்திரமாக இருக்க முடியும், அதுக்காக தான் நான் வந்து காசு சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் கட் பண்ணால் அடுத்த ஹீரோவை காட்டுறாங்க. இவனோட பேர் வந்து மின்கு. இவங்க வீட்டில் வந்து டேட்டிங்க்கு அனுப்பி வச்சுருப்பாங்க. அதனால இவனும் வேற வழி இல்லாமல் இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கான். அந்த பொண்ணுக்கும் வந்து இதில் விருப்பம் இல்லை, இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் மின்கு கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா. ஆனால் மின்கு வந்து வாயே திறக்க மாட்டேங்கிறான். பட்டும் படாத மாதிரி தான் ஆன்சர் பண்ணிக்கிட்டு இருக்கான் எல்லாத்துக்குமே. அப்போன்னு பார்த்து திடீர்னு அங்கே யுகா வரான். யுகா வந்து அந்த பொண்ணுக்கிட்ட நீ என்னை விட்டுட்டு போகணும்னு நினைக்கிற போல இருக்கு, அதனால தான் இந்த வயசான ஆளு கூட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கியா அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் நீ என்னை பற்றி யோசிக்கலைன்னா கூட பரவாயில்ல, நம்மளோட குழந்தைய பற்றி கூட நீ யோசிக்க மாட்டியா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கான். இதனால அந்த பொண்ணு வந்து ஒரு நிமிஷம் அமைதியாக இருங்க, வாங்க நம்ம வெளியே போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு யுகாவை வெளியே கூட்டிகிட்டு போறா. இதை பார்த்தா மினுவு வந்து என்னை பார்த்தா இவனுக்கு வயசானவன் மாதிரி தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாயிடுறான். அதுக்கப்புறம் அவனோட அம்மாவுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி இந்த டேட் வந்து சரியாக வரல அப்படிங்கிறத பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கான். இதுக்கு அவங்க அம்மா வந்து உன்னோட தாத்தா இறக்கறதுக்கு முன்னாடி உனக்கு வந்து கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க, அதனால சீக்கிரமாக வந்து நீ கல்யாணம் பண்ணி ஆகணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு யாரோ பேசுகிற மாதிரி சத்தம் கேட்குது. இதனால அவங்க அம்மா கிட்ட பேசுகிறத ஸ்டாப் பண்ணிட்டு யார் பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு எட்டி பார்க்க ஆரம்பிக்கிறான். அங்கே அந்த பொண்ணும் யுகாவும் வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த பொண்ணு வந்து யுகா கிட்ட எப்படியோ நீ இந்த கல்யாணத்துலேருந்து என்னை காப்பாத்திட்ட அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் அவனோட பேமெண்ட் பற்றி பேசிக்கிட்டு இருக்கா. இவன் வந்து அவனை புருஷனை நடிக்கிறதுக்கு கூட்டிட்டு வந்திருப்பா போல இருக்கு. மினுவும் வந்து எதையுமே கண்டுக்காம அங்கேருந்து கிளம்பிடுறான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து யுகா கிட்ட thanks அப்படின்னு சொல்றா. அதுக்கப்புறம் அங்கேருந்து ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் யுகா வந்து இன்டர்வியூ அட்டன் பண்றதுக்காக வெளியே உட்காந்துக்கிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு இவனை உள்ள கூப்பிடுறாங்க. இவனும் சரி அப்படின்ட்டு உள்ள போறான். உள்ள போய் பார்த்தா யுகா ஒரே ஷாக் ஆயிடுறான். இவன் அந்த நியூட் மாடலா இருக்கும்போது ஒரு லேடிக்கு பென்சில் எடுத்து கொடுத்துருப்பான்ல, அந்த லேடி வந்து இவனுக்கு ஆப்போசிட்ல உட்காந்துருக்காங்க. இதை பார்த்து தான் அவனுக்கு என்ன பண்றதுனே புரியல, ரொம்பவே பயந்துடுறான். அதுக்கப்புறம் இன்டர்வியூ ஸ்டார்ட் பண்றாங்க. இவங்க எல்லாத்துக்குமே ஒன் மினிட் டைம் கொடுத்துருப்பாங்க. அந்த டைமுக்குள்ள இவங்களை பத்தின எல்லா விஷயத்தையுமே அவங்க கிட்ட சொல்லணும். பக்கத்துல இருக்கிற பொண்ணு வந்து அவளோட இன்டர்வியூவை நல்லபடியா கொடுத்து முடிச்சிடுறா. அதுக்கப்புறம் யுகாவை வந்து சொல்ல சொல்றாங்க. யுகாவும் சரி அப்படின்னு அவனுக்குள்ள தைரியத்தை வர வச்சுக்கிட்டு பேச ஆரம்பிக்கிறான். இவன் இப்படி பேச ஸ்டார்ட் பண்ணும் போதே அந்த லேடி பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட இவன் ஒரு நியூட் மாடல் அப்படிங்கிறத பத்தி சொல்லி சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால யுகா வந்து ரொம்பவே பதட்டமாகிடுறான். இவனுக்கு பேச்சே வந்து சரியா வர மாட்டேங்குது. அதுக்குள்ள வந்து ஒரு நிமிஷம் முடிஞ்சிருது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதனால அவனும் சரி அப்படின்ட்டு உட்காந்துடுறான். அதுக்கப்புறம் மினுவை காட்டுறாங்க. இவன் ஒர்க்ல இருக்கும்போது அவங்க அம்மா மெசேஜ் பண்றாங்க. இவன் அதை எடுத்து பாக்குறான். அந்த மெசேஜில் வந்து இவங்க அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உனக்கு இந்த மாதிரி நான் டேரக்டரோட பொண்ணு கூட டின்னருக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கேன், அதை வந்து நீ அட்டன் பண்ணிடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பார்த்து இவனுக்கு கடுப்பாயிடுது. அப்போன்னு பார்த்து அங்கே ஒரு பொண்ணு வரா. பிளைண்ட் டேட் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்குறா. இதுக்கு மின்னு வந்து உங்கள் அம்மா என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்குறான். இதுக்கு அந்த பொண்ணு வந்து அம்மா வந்து புலம்பிக்கிட்டு தான் இருக்காங்க, இருக்கிற பேரன்லேயே நீ தான் வந்து மூத்த பேரன், அப்படி இருக்கும்போது உனக்கு சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இதுக்கு மின்வு வந்து உன்னோட வேலையை மட்டும் நீ பார்க்குறியா அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு அந்த பொண்ணு வந்து உண்மையாக நீ என்கிட்ட ஒரு விஷயத்தை பற்றி சொல்லணும், நீ இப்படி தனியாக இருக்கிறது உனக்கு கஷ்டமா இல்லையா அப்படின்னு கேட்குறா. மினுவு வந்து அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறான். இதை பார்த்து அந்த பொண்ணு வந்து எங்கே போகிற அப்படின்னு கேட்குறான். இதுக்கு மினுவு வந்து நான் பாத்ரூமுக்கு தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறான். மினுவு வந்து பாத்ரூமுக்கு போகும்போது அங்கே இவனை பற்றி ரெண்டு பேரும் காசி பேச ஆரம்பிக்கிறாங்க.
இவன் அதை மெதுவாக ஒளிஞ்சு நின்று கேட்க ஆரம்பிக்கிறான். அதில் இருக்கிற ஒருத்தன் வந்து மின்வு இப்போ சிங்கிளாக தானே இருக்காரு, அவர் வந்து டேட்டிங்லையும் இல்லை அப்படி தானே அப்படின்னு கேட்குறான். இதுக்கு பக்கத்தில் இருக்கிறவன் வந்து ஆமாம் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு பக்கத்தில் இருக்கிறவன் வந்து எனக்கு தெரிஞ்சு அவருக்கு பொண்ணுங்களை பிடிக்கலன்னு நினைக்கிறேன், அவருக்கு வந்து பசங்களை தான் பிடிக்குமா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். இதை பார்த்தா மின்வுக்கு வந்து ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, ஏன் இவங்க இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கம்பெனி சிஇஓ எவ்வளோ அழகான பொண்ணு, அந்த பொண்ணை பார்த்து கூட இவருக்கு வந்து எதுவுமே தோண மாட்டேங்குது, அது மட்டும் இல்லாமல் எங்கே போனாலுமே தனியாக தான் போய்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு அந்த பக்கத்தில் இருக்கவன் வந்து மின்வு வந்து ஒரு வேளை சீக்கிரட்டாக டேட்டிங் பண்ணுவாங்களோ அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அதனால மின்வுக்கு வந்து துக்கம் தொண்டை அடிச்சிடுச்சு போல இருக்கு. அதனால பாருக்கு வந்து உடனே கிளம்பி போகிறான். அங்கே போயும் வந்து இதை பற்றியே திங்க் பண்ணிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கான். மின்கு வந்து இப்போ டேகாவோட பாருக்கு தான் வந்திருப்பான். இவன் ரெகுலராக இந்த பாருக்கு தான் வருவான் போல இருக்கு. இவன் இப்படி அமைதியாகவே உட்காந்துட்டு இருக்கிறதுனால டேகா வந்து உங்களுக்கு வேற ஏதாவது வேணுமா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு மின்ஹு வந்து திருப்பியும் எனக்கு கொடுத்த அதே ட்ரிங்க்ஸை கொடுங்க அப்படின்னு கேட்குறான். டேகா வந்து உங்களுக்கு இன்னைக்கு என்னாச்சு, இன்னைக்கு ரொம்பவே அதிகமாக குடிக்கிறீங்களே அப்படின்னு கேட்டுட்டு ட்ரிங்க்ஸை வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு போவான். இப்போ மின்ஹு வந்து டேகாவோட கையை பார்க்குறான். அதில் வெட்டிங் ரிங் இருக்கும். அதனால மின்ஹு வந்து ரொம்பவே சோகமாகிடுறான். மனுஷங்களா பிறந்த எல்லாருமே கல்யாணம் பண்ணி தான் ஆகணுமா, கல்யாணம் பண்ணாமல் இந்த லைஃப்பை வந்து லீட் பண்ண முடியாதா அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே புலம்ப ஆரம்பிக்கிறான் டேகா கிட்ட. அதுக்கப்புறம் எப்போ பார்த்தாலும் மிஷின் மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கணுமா, நம்ம வந்து ஃப்ரீயாகவே இருக்கக்கூடாதா அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பான். இதுக்கு டேகா வந்து ட்ரிங்க்ஸ் வந்து ரொம்பவே சிம்பிளானது தான், அதில் வந்து வெறும் தண்ணியும் சோடாவும் மட்டும்தான் இருக்கும், அதில் நம்ம எந்த ஃப்ளேவரையும் கலக்கலை அப்படின்னா அது வந்து நார்மலாக தான் இருக்கும். ஆனால் நம்ம ஃப்ளேவரை கலக்கிறோம் அப்படின்னா அது வந்து இனிப்பாகவும் இருக்கலாம், கசப்பாகவும் இருக்கலாம், அது வந்து நம்ம கலக்கிற ஃப்ளேவரை பொறுத்தது அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அதுக்கப்புறம் மேரேஜ்னாலும் சரி டேட்டிங்னாலும் சரி எல்லாமே ஒரே விஷயம் மாதிரி தான், இது எல்லாத்துக்காக தான் எல்லாருமே ஏங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு மின்வு வந்து இது இவ்வளோ கஷ்டமாக இருக்கும்போது இது ஏன் நம்ம பண்ணணும் அப்படின்னு கேட்குறான். இதுக்கு டேடா வந்து நான் முன்னாடி சொன்ன விஷயம் மாதிரியே தான் இந்த விஷயமும், நம்ம வந்து கசப்பான ஃப்ளேவரை கலந்தோம் அப்படின்னா அது வந்து நமக்கு கசப்பை தான் கொடுக்கும், ஸ்வீட்டான ஃப்ளேவர் கலந்தால் தான் ஸ்வீட்டை கொடுக்கும், நம்ம யாரை செலக்ட் பண்ணுறோமோ அதை பொறுத்து தான் வந்து நம்மளோட வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் ட்ரிங்க்ஸ் எடுத்து கொடுக்குறான். என்னை பொறுத்த வரைக்கும் நான் இப்போ கூட ஒரு மிஷின் மாதிரியான வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்து கல்யாணம் ஆன பிறகு லவ் அப்படிங்கிறதே ரொம்பவே விலை முடிக்க முடியாத ஒன்று மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் என்னோட வாழ்க்கையில் நான் சில நேரத்தில் ரொம்பவே உடஞ்சி போயிருக்கேன், அப்படி இருந்தால் கூட நான் வந்து வேலைக்கு கிளம்பி வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறான். இப்படி இவன் பேசிக்கிட்டு இருக்கும்போது உள்ளே யாரோ வர மாதிரி சவுண்டு கேட்குது. அதனால யாரு அப்படின்னு கேட்குறான். யோகா வந்து நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வரான். அதனால மினுவு வந்து திரும்பி பார்க்குறான் யார் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே வந்து யோகா நின்றுட்டு இருப்பான். இதை பார்த்த உடனே யோகாவுக்கு வந்து ரொம்பவே ஷாக் ஆயிடுது. உடனே கையில் இருக்கிற கேக் பாக்ஸ் எடுத்து அவனோட ஃபேஸை மறைச்சிக்கிறான். இதோட இந்த எபிசோட் ஒன் வந்து இங்கே முடியுது. எபிசோட் டூ பார்க்கறதுக்கு மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே thanks. பாய்.